வணக்கம் மக்களே. இந்த PRACTICAL எக்ஸாம் முடிஞ்சுது. இதோட டோட்டல் மார்க் எவ்வளோ எவ்வளோன்னு எல்லாருக்குமே சந்தேகம் இருந்தது. ஆக்சுவலாக வந்து குக்கிங்க்கு முப்பது மார்க்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் ஒத்துக்கிட்டாங்க. ஒரு சில பேருக்கு இல்லை இல்லை குக்கிங்கில் பத்து மார்க் தான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வந்து இப்போது நிறைய பேர்கிட்ட கேட்டாச்சு, எல்லாமே கேட்டாச்சு. நேற்று ஒரு நண்பர் ஒரு பதிவு போட்டார் கமெண்ட்ஸில், அது எல்லாமே கலந்து பார்த்து அதான் குக்கிங்க்கு முப்பது மார்க் தான் கன்ஃபார்ம். அந்த மாதிரி வைவா வைவான்னு ஒன்று அது டாஸ்க்லேயே வரலையேங்க, இது இன்டர்வியூவில் சேர்ந்துருமா, இதுக்கப்புறம் இன்டர்வியூ இருக்காதா அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க. ஆக்சுவலாக வந்து இந்த வைவா பார்க்கும்போது எனக்கே அந்த டவுட் வந்து, ஒரு வேளை வந்து இன்டர்வியூ சேர்த்து பண்ணுறாங்களோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் அங்கே போய் கேள்வி கேட்கும்போது என்னடா இது இப்படி இருக்குது, அப்போ வந்து இது இன்டர்வியூக்குள்ளே வராது, இன்டர்வியூனா வந்து ஓரளவாச்சும் கேள்வி கேட்பாங்க, இல்லை ஓரளவு ஃபேமிலி பற்றி கேட்பாங்க, ஒரு டூ மினிட்ஸ் நம்மளை உட்கார வச்சு பேசிக்கணும்ல. எனக்குலாம் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் தான். ஸோ அதான் சொல்கிறேன், அது வந்து இன்டர்வியூவில் வராது, இது வைவா. ஆக்சுவலாக அவங்க செவன்ட்டி மார்க்கை எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து போட்டிருப்பாங்க. அதில் இந்த வைவாக்கு பத்து மார்க்கு, குக்கிங்க்கு முப்பது மார்க், நாற்பது மார்க் ஆச்சா, மீதி எத்தனை இருக்குது? மொத்தமாக வைவா சேர்த்து எட்டு டாஸ்க்கு, மீதி ஆறு இருக்குல்ல, ஆறுக்குமே அஞ்சு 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 அப்படின்னு போட்டால் அது ஒரு முப்பது மார்க் வருது. இப்போது மொத்தம் செவன்ட்டி மார்க் வருதுல்ல, இதுதான் நோட்டிஃபிகேஷனில் செவன்ட்டி மார்க் போட்டிருந்தாங்க. ஸோ நம்ம என்னதான் கணக்கு போட்டாலும் அவங்க கணக்கு வேறு, அந்த கணக்குப்படி தான் மார்க் போடுறாங்க. நம்ம முயற்சி, நம்ம வந்து நம்மளோட நம்மளோட நூறு சதவீதம் முயற்சி இருந்தும் நமக்கு அந்த நேரம் காலம் கூடி வரணுங்க. என்னை பொறுத்தவரையும் நம்ம உழைப்பு மட்டுமே வச்சு ஒரு அரசு வேலைக்கு போய் மு போக முடியுமான்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே கடினங்க. அதுக்கான நேரம் காலம் கண்டிப்பாக கைக்கூடி வந்தால் மட்டும்தான் நமக்கு எல்லாமே சரியாக நடக்கும். இது நூற்றுக்கு நூறு உண்மை. ஸோ அதுதான் நான் சொல்கிறது. உங்களுக்கு மார்க் ஆனால் செவன்ட்டின்னு சொல்லிட்டு நைன்ட்டி பர்சன்ட் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஆனால் அதை எப்படி வந்தாலும் செவன்ட்டிக்கு தான் கன்வெர்ட் பண்ணுவாங்க. நம்ம என்ன தான் கணக்கு போட்டாலும் செவன்ட்டிக்கு கன்வெர்ட் பண்ணி இத்தனை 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 அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மார்க் போட்டு செவன்ட்டினா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நாற்பத்தஞ்சுனா பெரிய மார்க். உண்மையாகவே அவங்க போடுற மார்க் படி செவன்ட்டிக்கு நாற்பத்தஞ்சுலாம் எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக எலிஜிபிள்ங்க. இதுக்கு இன்டர்வியூக்கு எலிஜிபிள். ஆனால் இந்த வைவா மட்டும் இன்னும் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பெருசாக கேட்டுட்டு அவ்வளோதான் இன்டர்வியூ is over அப்படின்னு முடிச்சுட்டு நேராக நமக்கு ஆர்டரே கொடுத்துருக்கலாம், நல்லா தான் இருந்திருக்கும்ல. ஆனால் இப்போது அந்த இன்டர்வியூக்கு வந்து கம்மி பேர் தானே கூப்பிட்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது அது வைவால தான் வரும். இந்த வைவாவை சொன்னாங்க, என்னென்னமோ சொன்னாங்க, ஆனால் வைவா அப்படின்னு நடக்கல. அதுதாங்க மார்க்கு செவன்ட்டி தான் கன்ஃபார்ம்டு. ஆனால் எப்படி அவங்க செவன்ட்டிக்கு கன்வெர்ட் பண்ணுறாங்க, அங்கே என்ன மார்க் போடுறாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. ஸோ மார்க் வந்து செவன்ட்டியாக இருக்கட்டும், அதை பற்றி வருத்தப்படாதீங்க. எல்லாருமே இன்டர்வியூக்கு தயாராகுங்க. எதுக்கு மார்க்கு இது அதுன்னு போட்டு குழப்பிட்டு கிடக்குறீங்க? ஏதா இப்போ நம்ம போனோம், எல்லாரும் மைண்டுமே நம்ம நல்லா பண்ணிட்டோம், ஓகேவா? வீட்டில் கேட்பாங்க, என்னடா இது போனியே என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்பாங்க. முதல்ல உங்களுக்குள்ள ஒரு மன அமைதி வேண்டும்.
நம்ம சரியாக பண்ணாமல் இருந்தும் சரி, நீங்கள் சரியாக பண்ணலன்னு நினைக்கக்கூடாது. நம்ம போனோம், நமக்கு அப்படி சூழ்நிலை அமைஞ்சது, நம்ம பண்ணிட்டோம், நம்ம கடமை நம்ம பண்ணி முடிச்சிட்டோம், நம்ம நல்லா பண்ணிட்டோம்னு மைண்ட் செட்லேயே இருங்க. வீட்டில் யார் கேட்டாலும் சரி நல்லா பண்ணிட்டேனே சொல்லுங்கள், ஓகேங்களா? அதுக்கு கூச்சப்படவே கூச்சப்படாதீங்க. சின்னதாக தப்பு பண்ணிட்டேன், நான் சரியாக பண்ணல, இப்படி தப்பு பண்ணிட்டேன், சரியாக வெட்டல, இல்லை மாப் போடல, அயனிங் ஒழுங்காக பண்ணல, குக்கிங் ஒழுங்காக பண்ணல, எதை பற்றியும் யோசிக்காதீங்க. நீங்கள் நல்லா பண்ணிட்டீங்க, ஓகேவா? நீங்கள் நல்லா பண்ணிட்டீங்க, இதை மட்டும் மைண்ட் செட்டில் வச்சுக்கோங்க. இன்டர்வியூ வரட்டும், இன்டர்வியூ போங்க. ஒரு வேளை இன்டர்வியூ வந்து வரலன்னா நீங்கள் என்ன மனசில் நினைக்கிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் உண்மையாகவே நல்லா பண்ணிட்டீங்க தான். மார்க் சரியாக போடலை, சரியாக அவங்க வந்து சரியான முறையில் எல்லாமே சரியாக பண்ணல அப்படின்னு மனசில் நினச்சிட்டு நம்ம மண் அடுத்த வேலையை நோக்கி போக வேண்டியதான், ஓகேவா? ஸோ அதனால் பயப்படாதீங்க. மார்க் அவங்க எப்படி வேணால் போட்டால் போட்டோம், நமக்கு இன்டர்வியூ வரும். நீங்கள் இன்டர்வியூக்கு தயாராகுங்க. பொதுவான விஷயங்கள், நடப்பு நிகழ்வுகள், புக்ஸ் எல்லாம் நோண்டுங்க, கோர்ட்டை பற்றி படிங்க, அதை பற்றி படிங்க, இதை பற்றி படிங்க, ஜாலியாக படிங்க, நல்லா பண்ணுங்க. மார்க் எப்படி போட்டால் நமக்கு என்ன, மார்க் வந்துடும், நம்ம PRACTICAL போவோம், அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.